விஜய் அமைதியாக இருக்கார். காவேரி வந்து கேட்குறாங்க, என்னங்க ஒரு மாதிரி அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு காவேரி, என்னை நீ பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வேப்ப மரத்தில் ஏறது இதெல்லாம் எப்போவுமே பண்ணாத, சரியா? நல்லா புரிஞ்சுக்கோ, குழந்தைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது ஆனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. விடுங்க, அதையே பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே அந்த பேச்சை மாற்றுறாங்க. மாற்றிட்டு இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிகிட்டே இருக்கும்போது ஃபோன் வருது. அட்டன் பண்ணி பார்க்குறாங்க. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசுகிறாங்க. சொல்லுமா என்னம்மா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. என்னடி போயிட்டியே, அங்கே எப்படி இருக்க, இருக்கிறதுக்கெல்லாம் இடம்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, எல்லாமே நல்லாதாம்மா இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னடி அங்கெல்லாம் போய் தங்கிட்டு இருக்க, எனக்கு கஷ்டமாக இருக்குடி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இங்கே எல்லாமே நான் பண்ணிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி பார்த்துக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. என்ன என்ன கேட்டாங்க உங்கள் அம்மா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லை அம்மா வந்துட்டு அங்கே போய் எதுக்கு கஷ்டப்படுறேன்னு கேட்குறாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி அங்கே இப்படி போய் சொல்லிவிட்டு என்னை வந்து இப்படி பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் இப்படி பேசிகிட்ருக்கீங்க, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, எனக்கு மட்டும் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா பார்த்து பார்த்து என்னை கவனிச்சிங்க, நான் மட்டும் உங்களை எப்படி தனியாக விட முடியும், அதனால தான் நான் உங்கள் கூடவே இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கும் தான் இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு காவேரின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு விஜய் காவேரி.